இறைவன் ஒண்ணுமே கேட்கல, நீ ஒண்ணுமே செய்ய வேணாங்க. கடவுள் முன்னால போய் நின்னு ஒரே ஒரு நிமிஷம் அவனுக்கு ஒரே ஒரு சொட்டு கண்ணீர் விட்டுடுவாங்க, வேற எதுவுமே வேணாம், பூஜை கூட செய்ய வேணாம். சொந்த அப்பா செத்து கிடக்கிறார் சாமி, இவன் படிக்க மாட்டான் ஒரு தேவாரம், அந்த ஊரே போய் தேடுறான், யாரோ தேவாரம் படிக்க இருக்காங்க எங்க அப்பாவுக்கு. போவார் அப்பா சொர்க்கத்துக்கு. உன் அப்பனுக்கு நீ தேவாரம் படிச்சாதான் சொர்க்கத்துக்கு போவாரு, பக்கத்து வீட்டுக்காரன் படிச்சா அப்படி போவார். சமயம் எங்க போய் நிற்கும் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் அப்படின்ட்டு இந்த உலகமெல்லாம் விளங்கக்கூடிய இந்த சைவ நீதி ஒழுங்கா போய் சேரணும் அப்படின்னா நமக்கு இது போன்ற சமய நூல்கள் மாணவர்கள் மத்தியில போய் சேரும். ஏன்னா இந்த சமயத்தை போல சிறந்த சமயம் உலகத்துல கிடையாது. இந்த சமயத்தை போல சிறந்த சமயம் வந்து உலகத்துல கிடையாது. வெளியில இந்த சமயம் தான் சொல்லி கொடுத்துச்சு, நீ சாமி கும்பிட பணமே வேணாடா, இயற்கையை மட்டுமே வைத்து வழிபட்டவன் தமிழ். அதனால தான் நீங்க பாத்தீங்கன்னா நம்முடைய வழிபாட்டு முறைகள்ல இறைவனுக்கு வந்து அவங்க சிவாச்சாரியார்கள் வந்து நெய்வேத்தியம் படைக்கும் பொழுதும் சரி, பூஜைகள் செய்யும் பொழுதும் சரி, அவ்வளவு இயற்கை கொடுத்து பால், பழம், பன்னீர், தேன் இறைவனுக்கு நம்முடைய சமயத்துல வழிபாடு செய்யறது பாத்தீங்கன்னா அவ்வளவு இயற்கை கொடுத்து. ஒரு பசுக்கு ஒரு குடி இலை கொடுத்தீங்கனாலே தர்மமாயிடும். அந்த சமயத்தை முழுசா தெரியாம போன தான் இன்னைக்கு புது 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 கலாச்சாரங்கள்லாம் நம்முடைய சமயத்துல வந்து. இறைவன் ஒண்ணுமே கேட்கல, ஒண்ணுமே செய்ய வேணாங்க. கடவுள் முன்னால போய் நின்னு ஒரே ஒரு நிமிஷம் அவனுக்கு ஒரே ஒரு சொட்டு கண்ணீர் விட்டுடுவாங்க, வேற எதுவுமே வேணாம், பூஜை கூட செய்ய வேணாம். யானும் போய் என்னெஞ்சும் போய் என்னன்பும் போய் வினையே நானால் அழுதாருனை பெறலாமே. வேற ஒண்ணுமே நீங்க நினைக்கிற மாதிரி கடவுளுக்கு போயிட்டு ஜெயகோபி 1000 தேங்காய் உடைச்சு இந்த பூஜை செஞ்சு எல்லா சீனும் போட்டுட்டு வந்துட்டா நம்ம கடவுள் அருள் கொடுத்தாருன்னா அது கடவுள் கிடையாது. அவன் முன்னால போய் நின்று காதலாகி கசிந்து கண்ணி யார் நல்லா குருமாரெல்லாம் பாத்தீங்கன்னா நல்லா இருக்காங்க, ஐயர்லாம் நல்லா இருக்கிறாங்க. அதுக்காக பொறாமப்படக்கூடாது. ஏன் தெரியுமா? உண்மையா இறைவனை வழிபடுறது அவங்க தான். ஏன்னா இந்த சமயம் சொல்லிச்சு யாரெல்லாம் நல்லா இருப்பான்னு கேட்டா யாரெல்லாம் காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுறாங்களோ அவங்க தான் நல்லா இருப்பாங்க. நம்ம தான் நம்ம அப்பா செத்தா கூட நம்ம ஓத மாட்டோம்ல. சொந்த அப்பா செத்து கிடக்கிறார் சாமி, இவன் படிக்க மாட்டான் ஒரு தேவாரம், அந்த ஊரே போய் தேடுறான், யாரோ தேவாரம் படிக்க இருக்காங்க எங்க அப்பாவுக்கு. போவார் அப்பா சொர்க்கத்துக்கு. உன் அப்பனுக்கு நீ தேவாரம் படிச்சாதான் சொர்க்கத்துக்கு போவாரு, பக்கத்து வீட்டுக்காரன் படிச்சா அப்படி போவார்.
இந்த சமயம் தான் சொல்லி கொடுச்சு, யார் நல்லா இருப்பா, யாரெல்லாம் காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார்தமை நன்னெறிக்கு. இப்ப யாருக்கெல்லாம் இறைவன் அருள். ரொம்ப பேர் என்ன நினைச்சுக்கிறாங்க, நான் நல்லா காசு பணம் வசதியோட இருக்கிறேன், கோயிலுக்கு வந்து வரும்போது ஒரு பெரிய தட்டு இவ்வளவு பெரிய மாம்பழம்லாம் எடுத்துட்டு வந்து சாமி அர்ச்சனை பண்ணிட்டு போயிட்டா சாமியை நல்லா வச்சுக்கோ. ஒரு துண்டு மாம்பழம் சாப்பிட முடியாது சாமி, ஃபுல்லா சுகர். இந்த சமயம் தான் சொல்லுச்சு, ஓது, இறைவனுக்கு முன்னால போய் ஓது. எல்லாம் போலி பக்தி, ஏமாத்துறது. உண்மையா கடவுளை நம்பினா நம்ம ஓதுவோங்க. சின்ன பிள்ளைங்க தேவாரம் பண்ணிட்டு உட்கார சொல்ல மாட்டோம்ல. இந்த சமயம் தான் சொல்லிச்சு, நீ நல்லா இருக்க போறியா, உன் குடும்பம் நல்லா இருக்கணுமா, நீ என்னாலும் ஓது. காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார்தமை நன்னெறிக்கு. இப்ப யாரெல்லாம் ஓதுறாங்களோ அவங்க நல்லா இருக்கும்.